வணக்கம் பக்திமான்களே. நாம யாவருக்கும் உரைப்போம் பதிவில் ஒவ்வொரு திருத்தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளின் மகிமையெல்லாம் தெரிஞ்சுன்னு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகவும் பழமை வாய்ந்த திருத்தலத்தில் உள்ள அம்பாளின் மகிமை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த திருத்தலம் வந்து சோழர்கள் ஆண்ட திருத்தலமா. முசுகுந்த சக்கரவர்த்தி, மனுநீதி சோழன் இவங்கெல்லாம் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சோழ மன்னர்கள் முடிசூட்டி கொள்ளணும்னா இந்த திருத்தலத்துக்கு வந்துதான் முடிசூட்டி கொள்வாங்களாம். சோழர்களுக்கு மிகவும் பிடித்தமான திருத்தலம் இது. அப்பேற்பட்ட திருத்தலம் எதுனா திருவாரூர். இந்த திருவாரூர்ல இருக்கக்கூடிய அம்பாள் யாரு? கமலாம்பிகை அவளுடைய நாமம். அவளை பத்தின மகிமையை தான் நாம இந்த பகுதியில தெரிஞ்சுக்க போறோம். இந்த கமலாம்பிகை கோவில்ல இருக்கக்கூடிய குளத்தோட பேர் என்ன தெரியுமா? கமலாலயம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கமலாலயத்தில் நீங்க நீராடினா உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கிறதுன்னு புராணம் சொல்றது. சக்தி பீடங்கள்ல இது கமலை பீடம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த இடத்துல அம்பாள் எப்படி இருக்கா தெரியுமா? தவக்கோலத்துல உட்காந்துருக்கா. கால் மேல கால் போட்டு தவக்கோலத்துல இருக்கா. அம்பாள் ஏன் கால் மேல கால் போட்டு தவக்கோலத்துல இருக்கா? யாருக்காக அவ வந்து தவம் பண்றாங்க அப்படின்லாம் நீங்க யோசிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்க அம்பாள் வந்து சிரசுல சந்திரனை தரித்துட்டு இருக்கா, கங்கையை தரித்துட்டு கம்பீரமா அமர்ந்திருக்கா. பராசக்தி மகாத்மியம்ன்ற நூல்ல வந்து எதுக்காக அம்பாள் தவம் இருக்கான்றத சொல்றாங்க. தர்மம் தழைக்கவும் சகல உயிர்களும் சர்வ மங்களத்தோட வாழறதுக்கும் எந்த நேரமும் தன்னுடைய குழந்தைகள் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காகவும் அம்பாள் வந்து இங்க தவம் செய்யறாங்களாம். பாத்தீங்களா, அம்பாளே வந்து நமக்காக தான் தவம் செய்யறாங்க. இந்த மாதிரி அற்புதமான கோலம் அம்பாள் வந்து கால் மேல கால் போட்டு தவம் பண்ற ஒரு ஸ்தலம் வந்து வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அதுவும் மட்டும் இல்லாம இந்த கமலாலயத்துல வந்து இந்த அம்பாளை தரிசிச்சீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு புண்ணியம் என்று சாஸ்திரம் சொல்றது. 51 சக்தி பீடங்களையும் தரிசித்த பலன் இந்த திருவாரூருக்கு வந்து நீங்க இந்த கமலாம்பிகையை தரிசித்தீங்கன்னா கிடைக்கிறதாம். இங்கு பிறந்தாலே முக்தி என்று சொல்கிறது புராணம். அது மட்டும் இல்லாம பூலோகத்தின் மணி துவீபம் அப்படின்னு விளங்குதான். மணி துவீபம்னா என்னன்னா அம்பாள் வசிக்கிற இடத்துக்கு பேரு தான் மணி துவீபம்னு சொல்லுவாங்க. இந்த ஊருக்கு இன்னும் சிறப்பு பெயர்லாம் இருக்காம். ஸ்ரீபுரம், கமலாபுரி, கமலாலயம் அப்படின்லாமும் அழைக்கப்படுது. அனைத்து சக்தி பீடங்களுக்கும் தாய் வீடாக விளங்குவதுதான் இந்த திருவாரூர் கமலாம்பிகை கோவில். சரி, இங்க இன்னும் இன்னும் சிறப்பு வாய்ந்ததெல்லாம் விஷயங்கள் இருக்கு, அதையும் கண்டினியூ பண்றேன். செம்பியன் மாதேவி இருக்காங்க இல்லையா, சோழ மகாராணி, அவங்க தான் இந்த ஊர் கோவிலை வந்து கற்கோவிலா மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் குலோத்துங்க சோழன் வந்து அதை பெருசுபடுத்தியிருக்கார்.
திருவாரூரில் வீற்றிருக்கக்கூடிய கமலாம்பிகையின் சிறப்பையும் மகிமையும் தான் தெரிஞ்சுட்டு வரோம். மேலும் சிறப்பான விஷயம்லாம் இந்த கோவில்ல இருக்கு, அதெல்லாம் மிஸ் பண்ணாம தொடர்ந்து கேட்டுன்னு வாங்க. இந்த திருவாரூர் கோவில்ல அஷ்ட துர்கைகள் வந்து பிரதிஷ்டை செய்திருக்காங்க. அஷ்ட துர்கைகள்னா என்ன அர்த்தம்? 8 துர்கைகள். இந்த துர்கைகள் அனைவருமே ஒரே வரிசையில தென் திசையை நோக்கி அமைந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நவகிரகங்களும் இங்க வித்தியாசமா இருக்காங்க. எல்லா கோவில்லையுமே நீங்க பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் எப்படி இருப்பாங்க? நடுவுல சூரிய பகவானும் அவங்கள சுத்தி எல்லா கிரகங்களும் இருப்பாங்க. ஆனா இந்த கோவில்ல மட்டும் நவகிரகங்கள் வந்து ஒரே வரிசையில அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பு. இந்த கோவிலுக்கு வந்து அம்பாளை நம்ம வழிபட்டா நமக்கு என்ன கிடைக்குது? நம்மளுடைய அஜ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை தருகிறாள். பல முனிவர்கள் வந்து இந்த அம்பாளை ஆராதிச்சிருக்காங்க. இந்த அம்பாளுடைய அழகை வந்து வர்ணித்து பாடியிருக்கார் முத்துசாமி தீட்சதர். வார்த்தைகளுக்குள் சிக்காத வடிவழகின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆதிசங்கரர் இருக்காரு இல்லையா, இருந்தார்ல, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு? தாயே, நீ வந்து என்ன பண்ற, மனிதர்களுக்குள்ள இருக்க மாயையை விளக்குற, அவங்களுக்கு வந்து சகல ஆனந்தத்தையும் கொடுத்து அவங்கள உன்னோட திருவடியில சேர்த்துக்கிற. அப்போ உன்னை ஒருவன் துதித்தால் என்றால் அவனின் சகல பாவங்களையும் நீக்கி அவர்களுக்கு பேரின்பத்தை தருகிறாய். இதுல ஏதாவது சந்தேகம் உண்டா அப்படின்னு கேட்கிறார் ஆதிசங்கரர். அது மட்டும் இல்லாம நான் ஆரம்பத்துலேன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஒரு அம்பாளை பத்தி மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ கூடுதல் விஷயம் என்னன்னா, இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, இங்க வந்து 2 அம்பாளா காட்சி தர்றா இந்த பார்வதி தேவி. எப்படி தியான கோலத்துல கால் மேல கால் போட்டு அமர்ந்து கோலம் தான் கமலாம்பிகை. இன்னொரு கோலம் என்ன தெரியுமா? நீலோத்பலாம்பிகை அப்படின்ற நாமத்துல நமக்கு அருள் கொடுக்குறாங்க. வேற எந்த கோவிலையுமே இந்த 2 காட்சியுமே நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. அம்பாளை நீலோத்பலாம்பிகை எப்படி இருக்காங்களாம், கோவில்ல ஒரு தனி பிரகாரத்துல தனி சன்னதியில இருக்காங்க. தன்னோட தோழி பக்கத்துல இருக்க அந்த தோழி வந்து அம்பாளுடைய இரண்டாவது குழந்தையான பாலமுருகனை தோள்ல சுமந்திருக்காளாம். அந்த முருகனை அம்பாள் சிரசை தொட்டு தடவி விடுற மாதிரி காட்சி தர்றாளாம். இப்படியே நீங்க உங்க கண்ணு முன்னாடி இமேஜின் பண்ணிக்கோங்க, எவ்வளவு ஆனந்தமா இருக்கு இல்லையா இந்த காட்சி. இந்த மாதிரி காண கிடைக்காத அற்புத காட்சியை நீங்க இந்த கோவில்ல மட்டும்தான் பார்க்க முடியும், வேற எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா 2 அற்புத காட்சியை பார்க்கலாம். அம்பாள் கால் மேல கால் போட்டு தவம் பண்ற கோலமும், நீலோத்பலாம்பிகையா தன் குழந்தையோட தன் ஃப்ரெண்டோட இருக்க திருக்கோலத்தையும் நீங்க பார்த்து அம்பாளை வணங்கி வீட்டிற்கு செல்லலாம். திருவாரூருக்கு அவசியம் வாங்க, வந்து தியாகேசரியும் இந்த அம்பாளையும் தரிசிச்சு வாழ்வில் வளம் பெறுங்கள். நலம் உண்டாகட்டும். ஓம் நம சிவாய. நன்றி.